கரூரில் போட்டியிட்டால் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தே தோற்கடித்து விடுவார். ஆதலால் வேலுமணியின் பாதுகாப்போடு கோவையில் போட்டியிட்டு வென்றுவிடலாம் என்ற அண்ணாமலையின் கணக்கை கொங்கு மண்டலத்தில் எங்கு போட்டியிட்டாலும் ஓட ஓட விரட்டுவேன் என்று சிறையிலிருந்து சாதித்து காட்டியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. மீண்டும் மீண்டும் தரம் தாழ்ந்த அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை கொங்கு மண்டலத்தில் மீண்டும் மண்ணை கவி இருக்கிறார். செந்தில் பாலாஜியின் கை ஓங்கி இருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவையும் பாஜகவையும் துவாம்சம் செய்ததில் உதயநிதிக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. இன்றைய கிங் வாய்ஸில் சிறையில் இருந்து கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி அடித்த ஆப்புகள் என்னென்ன, உதயநிதியை பார்த்து அலறிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையின் நிலை என்ன என்பது குறித்து இன்றைய கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
தமிழக தேர்தல் களம் என்பது கடந்த 2 வருடங்களாக தேசிய கட்சிகளாகட்டும் மாநில கட்சிகளாகட்டும் பல்வேறு திட்டங்களை முன்வைத்து தங்களது வெற்றிக்கு யார் யாரெல்லாம் துணை இருப்பார்கள், யார் யாரெல்லாம் எதிராக இருப்பார்கள் என்பதையெல்லாம் வைத்துக்கொண்டு சதுரங்க ஆட்டம் ஆடியது தமிழக தேர்தல் களத்தில் இந்த தேர்தலில் பார்த்தது. ஏனென்றால் தேர்தல் களத்தில் இந்த நபர் இருந்தால் தங்கள் கட்சியின் வெற்றி என்பது பார்க்கவே முடியாது, இவர் வெளியே இருந்தால் தன்னால் தேர்தல் களத்தில் நிற்கக்கூட முடியாது என்று அண்ணாமலை பார்த்து பயந்த ஒரே நபர் செந்தில் பாலாஜி. கடந்த தேர்தலில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் போட்டியிட்ட அண்ணாமலை செந்தில் பாலாஜி ஓட ஓட விரட்டியதனால் படுபாதாளத்தில் விழுந்தார். அவரது அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகிவிடுமோ என்ற அச்சத்தின் அடிப்படையில் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய தைரியத்தில் அவர்களோடு தூண்டுதலோடு செந்தில் பாலாஜி மீது பழைய வழக்கில் சிறையில் அடைத்தார்கள். செந்தில் பாலாஜி இல்லை என்றால் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் துணையோடு வெற்றி பெற்று விடலாம் என்றெல்லாம் அண்ணாமலை போட்டு வைத்த கணக்குகள் அனைத்தையும் சிறையில் இருந்தே சொல்லி அடித்திருக்கிறார் செந்தில் பாலாஜி என்றே கூற வேண்டும். ஏனென்றால் செந்தில் பாலாஜி கோட்டையான கொங்குவில் பாஜகவால் ஒரு இன்ச்சு கூட மூவாக முடியவில்லை. வெற்றி என்பதை அவர்களால் சுவைக்கவே முடியாது என்பதை மீண்டும் மீண்டும் உணர்த்தி இருக்கிறார் செந்தில் பாலாஜி. எப்படி இவர் சிறையிலிருந்து சாதித்தார் என்று கூறுமானால் செந்தில் பாலாஜியின் தேர்வுதான் கோயம்புத்தூரின் ganapathy rajkumar ஆகட்டும், பொள்ளாச்சியின் ஈஸ்வரசாமி ஆகட்டும். அதே போன்று கரூரில் ஜோதிமணிக்கு வேண்டாம் என்று முதலில் செந்தில் பாலாஜி கூறியிருந்தாலுமே கூட தலைமை கூறிய பின் ஜோதிமணிக்கு வெற்றியை உறுதியாக்க வேண்டும் என்று அவர் வேலை பார்த்தார். அவரது கரூர் டீமும் வேலை பார்த்தது. அதன் விளைவாக கொங்கு மண்டலத்தில் அதிமுகவும் இல்லை, பாஜகவும் இல்லை. கொங்கு மண்டலத்தில் திமுகவின் கைதான் ஓங்கி இருக்கும் என்னாலும் என்பதை சிறையிலிருந்து போட்டு வைத்த கணக்கின்படி செந்தில் பாலாஜி சொல்லி அடித்திருக்கிறார். மத்திய அமைச்சர் கனவில் இருந்த அண்ணாமலை செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலுமே கரூர் தொகுதியில் தாம் நின்றால், தனது சொந்த தொகுதியில் நின்றால் எப்படியும் அவர் காலி செய்து விடுவார் என்று அஞ்சி நடுங்கி அவர் கோயம்புத்தூர் தொகுதிக்கு சென்றார். செந்தில் பாலாஜி சிறையில் அடைத்து விட்டால் கோயம்புத்தூரில் அவரது பப்பு வேகாது என்றெல்லாம் அண்ணாமலை தப்பு கணக்கு போட்டிருந்தார். ஏனென்றால் கோயம்புத்தூர் அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி, அதுவுமில்லாமல் பாஜகவும் அங்கு முன்பு வெற்றி பெற்றிருக்கிறது.
அங்கு இந்து மத துவேஷங்களை தூவி அண்ணாமலை ஈஸியாக செந்தில் பாலாஜி இல்லாத போது தனது வெற்றியை சுவைத்து விடலாம் என்று கணக்கு போட்டு சென்றார். அண்ணாமலையின் கணக்கை எப்படி எடுப்பது என்று உதயநிதியும் செந்தில் பாலாஜியும் திட்டமிட்டு உதயநிதி செந்தில் பாலாஜியிடம் ஸ்கெட்ச் வாங்கி கொண்டு அவர் போட்டு வைத்த திட்டத்தின்படி உதயநிதி அமைச்சர் படையை அனுப்பி அண்ணாமலையை மீண்டும் செல்லா காசாக்கி இருக்கிறார் கோயம்புத்தூரில். அண்ணாமலை எங்கு போட்டியிட்டாலும் சரி அவரை தோற்கடித்தே தீருவேன் என்று செந்தில் பாலாஜி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அந்த வேலுமணி பாஜகவின் தலைவர்களின் ஆதரவு தயவு நமக்கு வேண்டும் என்று எடப்பாடிக்கே துரோகம் செய்தும் கூட அண்ணாமலைக்கு திரைமறைவில் பணி செய்து அதிமுகவின் வாக்குகளை மடைமாற்றியும் கூட வேலுமணியின் தளபதியான கணபதி ராஜகுமாரே வேட்பாளராக போட்டதிலிருந்து இறுதி நாள் பிரச்சாரம் வரை செந்தில் பாலாஜி வடிவமைத்து கொடுத்த திட்டத்தின்படி திமுக அமைச்சர் TRB ராஜாவை வைத்து உதயநிதி ஆடிய ஆட்டம் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஆட்டு பிரியாணியை நேற்று திமுக தொண்டர்கள் போடும் அளவிற்கு சென்று விட்டனர். ஏனென்றால் தினந்தோறும் திமுகவையும் திமுக தலைவர்களையும் ஒருமையில் பேசுவதும், தான் இருப்பதோ நோட்டாவோடு போட்டி போட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய கட்சி, ஆனால் பேசுவதோ தமிழகத்தில் 40க்கு 40 வெற்றி பெறக்கூடிய ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் பேசுவது. தனது உயரம் அறியாமல் அண்ணாமலை பேசியதின் விளைவே அவருக்கு தொடர் தோல்விகள். அவர் தமிழகத்தில் 11 தொகுதிகளில் முக்கிய தலைவர்களை நிறுத்தியும் அதிமுகவின் வாக்குகளை பறித்தும் அவரால் வெற்றி காண முடியவில்லை. அண்ணாமலை என்பவர் திசை திருப்பும் அரசியலை தான் தமிழகத்தில் செய்ய முடியுமே ஒழிய வெற்றி பெறக்கூடிய அரசியலை அண்ணாமலையால் என்றும் சாதிக்க முடியாது. அதுவும் நான் இருக்கும் கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலை எக்காலத்திலும் ஜெயிக்க முடியாது என்பதை கணபதி ராஜ்குமார் என்பவரை போட்டு வேலுமணிக்கு கங்கணம் கட்டி முல்லை முள்ளால் எடுத்து அண்ணாமலைக்கு தோல்வியை கொடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி என்று கூற வேண்டும். அதே போன்று கொங்கு மண்டலத்தில் பொள்ளாச்சி தொகுதி, இந்த தொகுதி வேலுமணியின் சொந்த தொகுதியான தொண்டாமுத்தூர் வருகிறது. இங்கு அவர் போட்டியிடுவார் இவர் போட்டியிடுவார் என்றெல்லாம் கூறிய நிலையில் ஈஸ்வரசாமி என்பவரை செந்தில் பாலாஜி கோடிட்டு காட்டினார். செந்தில் பாலாஜி யாரை கூறுகிறாரோ அவரையே வேட்பாளராக போடுங்கள், அவர் கூறும் திட்டத்தை அமல்படுத்தும் அமைச்சர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் சென்றால் போதும் என்று பொள்ளாச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் செந்தில் பாலாஜி போட்டுக் கொடுத்த கணக்கை அவ்வப்பொழுது சிறையிலிருந்து கொடுக்கும் தகவல்களை செயல்படுத்தும் தளபதிகளாக திமுக அமைச்சர்களையும் தலைமை நிலை செயலாளர்களையும் உதயநிதி அனுப்பி வைத்தார். அதன்படி பொள்ளாச்சி தொகுதியிலும் வேலுமணியின் சொந்த தொகுதியான தொண்டாமுத்தூரிலும் வேலுமணிக்கும் மண்ணை கவ வைத்து அதிமுகவுக்கும் தோல்வியை கொடுத்து பாஜகவின் முகத்திலும் கரிய பூசியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதே போன்று கரூர் தொகுதி, இந்த தொகுதியில் செந்தில் பாலாஜி களத்தில் இல்லை, சிறையில் இருக்கிறார். செந்தில் பாலாஜி இல்லாத நிலையில் அதிமுக ஜெயித்து விடலாம் என்று உள்ளூர் அமைச்சர் விஜயபாஸ்கர் கணக்கு போட்டுக்கொண்டு அதிமுக தொண்டர்களை விரட்டி விரட்டி வேலை வாங்கி கொண்டிருந்தார். அதிமுக வேட்பாளரும் நல்ல வாக்குகளை வாங்கியிருக்கிறார். இருந்தாலும் செந்தில் பாலாஜியின் கிரவுண்டில் அவருக்கு எதிர்த்து போட்டியிடுபவர்களெல்லாம் மண்ணை தான் கவ்வார்கள் என்பதை செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தும் நிரூபித்து காட்டியிருக்கிறார். ஆக மொத்தம் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்தும் கொங்கு மண்டலத்தில் அடித்த ஆப்பும் உதயநிதியை பார்த்து அலறும் அண்ணாமலையும் இந்த வரலாறு என்பது தொடரத்தான் போகிறது. வரும் காலங்களிலும் வாய்ப்பேச்சும் வெட்டி பேச்சுமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஒரு நேர்மையான அரசியலையும் ஒரு தகுதியான நபராகவும் ஒரு தகுதியான தலைவராகவும் திமுகவை சீண்டி பார்த்தால் திமுக அதிமுகவின் வாக்குகளை வாங்கலாம். அப்படி இல்லாமல் தரம் தாழ்ந்து விமர்சித்தால் அதிமுகவின் வாக்கை கூட முழுமையாக வாங்க முடியாத சூழ்நிலையில்தான் பாஜக இருக்கும் என்பதுதான் அண்ணாமலைக்கு இந்த தேர்தலில் சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி பாடம் கற்பித்திருக்கிறார். பார்க்கலாம், இந்த செந்தில் பாலாஜி அண்ணாமலையின் வார் தொடரப்போகிறதா, இதற்கு முடிவே இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வாருங்கள்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.